எனக்கு என்னத்தை நாங்கள் விரும்பி பார்க்க போறோம்னு சொன்னா சூரை மீன் குழம்பு.
இஞ்சால கறிக்கு இஞ்சால பொரியலுக்கு.
கல்லு கட்டி தூக்கி இருக்கிற பாருங்க, பாவக்காய் நீளம்,
ம்
சூரை மீன். அப்பதான்
இது நீளமா வரும் போலாம் கிடக்கு. வெண்டிக்காய் பொரியல், சோயாமீட்டு பொரியல், மீன் பொரியல், வர. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களோட வீட்டு வாழைத்தோப்புக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இது பருத்திரு பருத்தித்துறை வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பு பக்கத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இன்னொரு காணொளி, நேற்று வீடியோ போடல, விருசனும் கொழும்புக்கு போய் வர லேட் ஆயிடுச்சு, அதால் வீடியோ போடல, வீடியோ மட்டும் எடுக்கலை. நான் என்னால் என் காய்ச்சல்ல ரெண்டு மூணு நாள் எல்லாம் போச்சு, அப்போ எடுக்கல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விதுசன் இல்லை, விதுசனுக்கு நேரமே இல்லையா. அப்போ இன்றைக்கு நான் தான் ஒரு சமையல் காணொளி எடுப்போம்ன்ட்டு இதில் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு நிற்கின்றேன். இன்றைக்கு என்னத்தை நாங்கள் விரும்பி பார்க்க போகிறோம்னு சொன்னால் சூரை மீன் குழம்பு எப்படி வைக்கிறது, என்ன மாதிரி சூரை மீன் பெருசு. அம்மம்மா தான் வெட்டி தரப்போகிறா, என்னென்னா நான் வெட்ட மாட்டேன், அம்மம்மா தான் வெட்ட போகிறா. எப்படி என்ன மாதிரி என்று சொல்லி சூரை மீன் குழம்பு, சூரை மீன் பொரியல் எல்லாம் எப்படி என்று சொல்லி பார்ப்போம். வாங்கோ. எங்களோட சேனலுக்காரன் வேற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கோ. வாங்க போய் பார்ப்போம். அம்மா ஒன்று ரெண்டு மூன்று தான் வச்சவா, ஆனால் மூன்றுல மிஞ்சி இஞ்சி பேர் ஒரு பாவக்க நான் நிற்க அம்மாவுக்கு கண் தெரியாதடா.
ரெண்டு. ம்
இங்கே இன்னும் கிடக்கடா இஞ்சி கல்லு கட்டி தூக்கி இருக்கிறா பாருங்க.
அஞ்சு அங்க ம்
பாவக்காய் நீளமண்டு சொல்லி அம்மா கல்லு கட்டி தூக்கி இருக்கிறா. அப்ப என்ன அப்படி இருந்தும் அது நீள குரண்டி தான் கிடக்குது. அதே போல நான் தான் அம்மாவுக்கு காட்டினேன் பிறகு இஞ்சி இது நீளமா வரும் போலாம் கிடக்கு. இந்த பாவக்காய் விலைக்கு இது வரும். அம்மா ஆணி கட்டி தூக்கி இருக்கிறா, இதுக்கு கல்லு கட்டி தூக்கி இருக்கிறா. மற்றது இஞ்சி இஞ்சி பாருங்கோ. அப்ப நான் சொன்னேன், அண்ணே நிறைய பாவக்காய் வந்து கிடக்குது, ஒன்றும் தெரியல, எல்லாம் காய்ச்சி பெருசா வரைய நீளமா கிடக்குமாண்ணா பாப்ப மணி என்று சொல்லி.
இந்த கூலி ஒன்று கிடக்கு.
எங்கேடா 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 இதா?
இஞ்ச கூலி. ஓ
ம் அஞ்சு பாவக்காய் கிடக்கு. அப்ப அஞ்சு பாவக்காண்டா எங்களுக்கு ஞாயிறும் வெள்ளியும் காணும் முத்தி பேர். சரி வாங்க நாங்க மீனை பார்ப்போம். சூரை மீன் வெட்டி அம்மம்மா கொண்டு நல்லா வெட்டி அது என்ன விளையாண்டு கேட்கல என்ன சொல் ஆ அறுநூ எழுநூறுவா சொல்லி ஐம்பது ரூபா குறைச்சி விட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா பெரிய பவுன் தந்தவர் டவுனு போன இடத்துல.
ம் அஞ்சூறுரூவா.
இதான் எங்கட ஊரில் தேங்க பார்த்தீங்களா? இப்போ அம்மா அங்கிறா தம்பி, அம்மா அங்கே போயிட்டா மீன் வெட்ட. அம்மா மீன் வெட்டி கொடுத்துட்டு வெறும் நல்ல ரவுண்ட் ரவுண்டாக மீன் எல்லாம் வெட்டி குழம்புக்கும் எடுத்து பொரிக்கவும் எடுத்து எல்லாம் பூசி என்ன மாதிரி என்று சொல்லி பொரிக்க பார்ப்போம். மீன் வெட்டி வெட்டிக்கல பார்ப்போம் என்ன நல்லா ரவுண்ட் ரவுண்டாக எல்லாம் வெட்டி இன்றைக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளை சோறு மண்டைக்கு மட்டும் காய்ச்சி சம்பளம் ஒன்று போட்டு வரையும் ஒன்று வறுத்து இன்றைக்கு எங்களுடைய மத்தியான பொழுது. சரி,
மீன் என்ன மீன்?
சூரை மீன்.
சூரை மீன். அப்போ நாங்கள் இந்த சூரை மீனை வெட்டுவோம். என்ன
ஓ
சூர மீனை சூர மீன்
சூரை மீன்? சூடு இல்லை, சூரை மீன். இந்த கத்தியால் ம் ம்
இங்கே யாரோ கேட்டு கிடக்குது இப்போ மனசுல. அம்மம்மா வச்சு என்ன வேலை பண்ணுறா?
என்ன வேலை?
என்ன மீனை வெட்டுதான்.
மீன் வெட்டத்தானே வேணும்.
ம்
கத்தி இல்லை, சரியில்லை கிடக்கு.
மீன் தான் வெட்டி தருவா.
ஆ கத்தி
ஆ பெரிய கத்தி ஒன்று அந்த அம்மா அந்த என்னென்ன அம்மா அந்த இது வச்சு வெட்டுறதுக்கு என்ன பேர்?
என்ன
அந்த என்னென்ன அம்மா அந்த இப்படி நிக்க விட்டுட்டு இப்படி ஆ அதொண்டு வாங்கினோம்டா என்ன எல்லாமே காலான்யம்மா வெட்டுறது.
அருவாள் அதெல்லாம் வெட்டுறாங்க.
சரியில்லை சூரை மீன்.
ஆ
அப்படி கொட்டியே ஒன்றும் சொல்லுறாளாம்.
நான் நான் வெட்டுவேன் மீன், நான் பிச்சு போடுவேன்.
நல்லா கட்டிக்கண்டா என்று இருக்குது.
இருந்தாலும் என்ன ஒரு அம்மா விட்டுட்டு போனா வெட்டுறதுதான்.
இப்போ அங்கே ஒட்டி கொடுத்துட்டு வரணும் ஒரு கிலோ ஒட்டி மீன். அம்மனை காட்டுறா ரெண்டு கிலோ மீன் வாங்கின்னு வந்து நாங்கள் வச்சதான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காய்ச்சணும்.
ஃப்ரிட்ஜில் சீ ஃப்ரிட்ஜில் வச்சு காய்ச்சக்கூடாது, சப்பண்டு காய்ச்சணும். நானும் அவிச்சு வச்சு காய்ச்சலாம். எனக்கு அவிச்சு வச்சு காய்ச்சல விருப்பம்.
எனக்கும் விருப்பம். அப்போ நீ பட்டம் ஏற்றி போடுக.
இன்னும்
ஆ
இந்த கைதி
மேடா அவன் பட்டம் பட்டம் பார்க்குறானோ
இல்லை,
நீ அம்மா நிம்மி மீனை வெட்டன அம்மா புலந்து வெட்டனே அம்மா, பயமா கிடக்குது மீனை பார்க்க.
எவ்வளோ ரத்தம்,
சொட்டத்தை பாருங்க.
நான் பயந்தது மீன் பழுதா போடும் வந்து.
என்ன
அரை கிலோ வருமோ?
ம்
ம்
அப்படி வேறு.
உப்பு ரத்தமாக கிடக்கு.
தலை தான் பெருசு.
ம்
வழக்கா கேளுங்கோ, மரக்கறி விலை சொல்லினேன்.
நீ சாப்பிடுறியோடா இந்த மீன்?
அது ஆ
இனி சூப்பு தாண்டியாக தான் பூசணிக்காய் உள்ள வைக்கிறேன்.
ம் ம் சாப்பிட்றதே இல்லைண்ணே.
அப்படியா?
இப்போ பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுங்க. பொரிக்க மண்ணை தட்டி மெல்லி சாதத்தை.
இது போட்டு தான் கடை பொறுத்து பார்த்து பொறுத்து பார்த்து
அந்த முள் என்ன நடு முள். ஆமாம் நான்
என்ன
ஆமாம் நான் பட்டுவேன் இனி.
எரி கொண்டு வரானே நீ
இனி நான் பட்டுவேன் மீன்.
இங்கே இருக்குன்னு ஆக பெருசா இருக்கக்கூடாது.
ஓ மீன் ஆக பெரிய முறியாக இருக்கக்கூடாது, சாப்பிட இல்லை அது.
பயமே கிடக்கு பார்க்க.
அங்கே வச்சுட்டு மழை மழண்டு இப்படி வச்சுட்டு இதுல வச்சுட்டு மழை மழண்டு இப்படி இப்படி.
அது அவ்வளோ இந்த கத்தி என்ன கத்தி மீன் வெட்டுற கத்தி அதை கொண்டு விடாது.
ஓ நாங்கள் கங்கு மட்டை வெட்டுற கத்தியால்.
அவன் பட்டம் கட்ட எடுப்பான்.
ஆமாம் அப்படி மாடியம்மா இந்த இதுக்குன்னு என்ன பிள்ளைண்ட ஆண்டுக்கு பாவக்காய் கொடுங்கல.
இன்னும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு எத்தனை கிடக்கு தானே, கூட கிடக்கு.
அஞ்சு பாக கிடக்கு.
அது கல்ல இப்போ பாரமானதை கட்டி விட்டு இருந்தானு இருக்கு.
ம்
சின்னனை கட்டி விட்டு அது அப்படியே குரண்டின மாதிரியே போட்டு. ஆனால் ரெண்டு மூன்று பாவக்காய் என்னண்டு
அது குழந்தை பா அது நீள பாவக்காய் இல்லை தானே, சும்மா வாங்கின்ற குட்டியை நான் நட்டேன். குண்டா இந்த மாதிரி எடுப்பான். பாக்கி மீன் கழுவுறேன். சூரை என்ன மீன்? சூரை மீன். உனக்கு அப்போ பிடிக்க ஒண்ணுமே கொண்டாங்க.
பொறிக்க தான் ஆகணும். அழிச்சு விடுங்க. இப்போ தெரியல, பொறிக்க தான் ஆகணும்.
நீ சாப்பிடு இடம் தந்துறமே.
அப்போ நீ பட்டமே தேவை.
உங்களோட இந்த வீடியோ எடுக்கணும்னு இந்த பட்டம் ஏற்றுரு.
அப்போ இந்த வேற்றுலாம் தானே இப்போ காத்தடிக்குது, மப்பா கிடாக்கு.
பின்ன டியூஷனுக்கு போகிறேன்.
அது ஆறரைக்கு தானே டியூஷன்.
இன்றைக்கு அஞ்சரைக்கா? சரி, இன்றைக்கு மூணு மணிக்கா? ஆட்கள் நான் கழுவினோட பார்ப்போம்.
மீன் எல்லாம் வெட்டி வடிவா தந்துட்டா என்ன வினுசு? இனிமேல் நாங்கள் எதுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் மீன்
சரி இருக்கா?
என்னது தானே நல்லா எனக்கு சரி இருக்கா?
எனக்கு மீன் ஈரலை தானே சாப்பிட்டு பார்க்க.
எல்லாத்தையும் போட்டு ஊற வைப்போம். சரியோ?
ம்.
போட்டு பொட்டிக்கிற ஊற வச்சுட்டு இது கொஞ்சம் ஊறட்டுக்கும்.
இஞ்சால கறிக்கு, இஞ்சால பொரியலுக்கு
பொரியலுக்கு இது என்ன?
ஈரல். இது நான் இது நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ஆ இது சாப்பிட்டு பார்க்குறதால கூட என்னடா வினுசு?
எனக்கு தண்ணி விட்டுட்டா அம்மா.
சரி, அதை ஊறணும் இந்த அளவுக்கு பிடிக்குமே இல்லை அப்போத்தான். இது நாலு அஞ்சு பொரியல் இப்படி கிடந்து நல்ல வடிவா பிடிக்கும். ஊறிட்டு இதை ரக்கிட்டு பார்ப்போம் என்ன பொரிக்கல எண்ணெய் விடுவோம். இன்றைக்கு இந்த பொரியலும்
ஆ
இந்த பொரியலுண்டா இந்த பொரியல்
அந்த பொரியல்
நான் உனக்கு இன்றைக்கு அம்மம்மாவுக்கு வண்டிக்க பொரியல், மற்றது வினுசுக்கு சோயா மீட்டு பொரியல், மீன் பொரியல், மீன் குழம்பு, பருப்பு வகை, மற்றது பூசணிக்காய் எல்லாம். எண்ணெய் கொதிக்கட்டும். நாங்கள் முதல்ல இதை பொரிச்செடுப்போம்.
ஈரலையோ
ஈரெல்லாம் பொரிக்கிறதுக்கு இருக்கிறோம். ஈரல் ஈரல் பொரியல், ஈரல் பொரியல். ஐயோ பயமா கூடாது. ஏன் இந்த பொரியலை சரி எவ்வளோ காட்டு. வெண்டைக்காய் பொரிக்க புல ஊற விட்டது. வெண்டைக்காய் பொரியல்.
பயமா இல்லடா அது.
ஆ எனக்கு அவ்வளவு பயம். ஐயோ ஆ பொரியட்டுமே.
அம்மாவுக்கு வண்டிக்காய் பொரியல் என்ன? ம்
என்ன வந்தாலும் உண்டா?
ம் வெண்டிக்காய் பொரியல் வைக்கலாம், தீயல் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம்,
எல்லாம்
எல்லாம் வைக்கலாம். பொரியல்
எப்படி வந்துட்டு
இதுதான் வெண்டைக்காய் பொரியல்.
என் கறி இதுனே
இல்லை
ஏன் பாதம் என்ன
ம் வெண்டைக்காய் பொரியல், மீன் பொரியல். இனி மீனை பொரிப்போம். இப்போ கொஞ்சம் பார்க்கலாம், பசங்கத்துக்கும் பார்க்கலாம். இன்றைக்கு இது பொரிச்சு தர இல்லை நான். பொரிக்கட்டே. ம் பரம்பா நான் பொரிச்செடுக்க தரேன். சரி, பொரியல் பொரியல் ரெடி.
ஐயோ
ம் இனி சோயா மெட்டு பொரியல்.
உங்களை காணுது ஐட்டத்தை.
ம் ஐட்டம் பெறும்.
ஆ என்ன
எங்கேயோ ஆமாடா அவனுக்கு அது சரி தெரிஞ்சு. இது வீசுண்ட ஃபேவரட்
சோஜாமா
பொரியல். இதை பொரிப்போம்.
ஐட்டம் கரைஞ்சிட்டு
பொரியல்
எப்படி அம்மா எல்லாருக்கும் வேண்டிய சாப்பாடு என்னது?
ஒரு ஆளுக்கு பாதி பாதியாம் என்ன சோயா மெட்டு பொரியல் பாதி உனக்கு பாதி, அப்பம்மாவுக்கு பாதி, அம்மம்மாவுக்கு பாதி
ம் அது நம்ம அப்பமா இருக்கு நம்ம வீட்டு
என்ன அவன் இங்கே அழைக்கிறேன்.
இருக்கணும். ம் இதுவும் பொரியல்.
அப்புறம் என்ன பார்ப்போம்.
ம் வெங்காயத்தை போடுவோம். அம்மா அந்த வரைக்கு வெங்காயம் போட்ட நீங்க எல்லாம் வதங்க கருவேப்பமிலை
கருவேப்பிலை கருவேப்பிலை
கருவேப்பமிலை இந்த எண்ணெய் கணக்கு அப்படியே இல்லை, சும்மா சட்டி கேட்ட பொரிச்சதற்குள்ள வாட்டி போட்டு சாதுவாக வதங்க விட்டுட்டு. ஏண்டாப்ப இந்த எண்ணெய் எல்லாருக்கும் பிரச்சனை தானே.
உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
ஏ அதில் இது சார் தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளி பழம் வந்து எல்லாத்துக்குமே சுவை.
நல்லது.
அந்த உப்பு இருக்க எடுத்துட்டாம்மா. உப்பு கலர் கலரா
ம்.
தக்காளி பழம். ம் ஆ என்ன
என்ன
எனக்கு கூடாது.
அவன் வீடியோக்கும் வர மாட்டான் அவங்க கிட்ட.
இந்த பொண்ணு
அவன் நான் கேட்க எடுக்க வேணாம்னு சொன்னவா?
ஆ.
விடு வேண்டாம். இப்போ வறுத்து போட்டு வேற எடுக்க மாட்டேன். அம்மம்மாக்கு என்னென்னு சொன்னால் கிழமையில ரெண்டு தரம் என்றாலும் கோப்பமில்ல வறுத்து சாப்பிடுவோம். நல்லா வதங்கிடுச்சல்லோ. எனக்கு மீனை இட்டுட்டு புளி விடவும்.
நாலு கலர்ல கிடக்கும்.
உப்பு போட்டாச்சல்லோ. இனி புளி எனக்கு புளி அப்படியே காட்டுதாங்களா?
சரியா பாருங்க என்ன மாதிரி பதங்குது வந்து.
கொஞ்சம் விட்டு மூடி விட போறோம் அவிய.
ஆ ஓ
சரியா? அவியட்டும் பால் விட பார்ப்போம். என்ன வடிவா அவிஞ்சு.
என்ன நம்ம இது?
ஆ இதோ இது கறி
என்ன கறி?
அரக்கு அந்த அகத்தியோடு
அம்மா நம்ம கிட்ட கிட்ட வச்சு பார்க்க இது மாதிரி கிடக்கு.
என்ன மாதிரி இருக்கிறது?
சொல்லக்கூடாது.
என்ன மாதிரி இருக்கு?
பீ
கொதிக்கட்டும், தூள் போடுவோம். அதுவா பாலெல்லாம் விட்டு அந்த மாதிரி மீன் பிசைஞ்ச மாதிரி நல்லா அவிஞ்சு வரும்.
சரி எல்லாம் பழகினோட பார்ப்போம்.
சரி, எங்கேயோ போக்குறீங்க.
இல்லையா சொன்னிப்பேன்.
கொதிக்கட்டும், தூள் போட கொத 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 வந்து வரும். பாப்பாங்க தான் பொங்கி கொதிக்கிறது.
ஐயோ லைட்டு பார்த்தாதான் இப்போ. பரவாயில்ல சொல்லுங்க அம்மா. அம்மா லைட்டா லைட்டாக கொஞ்சம் தூள் போடுறா பாருங்க.
அப்படியே நாங்கள் மூடி இப்போ வீடு வாசல் எல்லாம் இருக்கா கழுவி போட்டு
ஆச்சு என்ற கடவுளே.
அங்கட இல்லை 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 முடிஞ்சு பயப்படுறான் இல்லை தான் நான் கூப்பிட்டாலும் மாட்டேன்.
அப்ப
கடைசி மட்டும் வீடு வாசல் கழுவ கூப்பிட மாட்டேன், நான் தான் கழுவுவேன்.
அப்ப அப்ப
அது எப்போன்னு சொல்ல மாட்டேன். இப்போ எப்போ பார்த்து இப்போவே ஆட்டே கடவுளே கண்டனியல்லோ. அப்போ அவன் பயப்படாத நான் கழுவுவேன். கழுவிப்பட்டு சட்டி எல்லாம் வேறு டிஷ்ஷுகள் எல்லாத்துலேயும் தான் கழுவி சாப்பாடுகள் இப்போ புதுசாக புது விரதத்தோடை முன்னிட்டு சரி கொதிச்சு பொங்கி முருகி பிரண்டு கறி வத்தி சூரை மீன் குழம்பு அந்த மாதிரி இருக்கும்.
பரேக்க
அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க சரி. இப்போ பாரு ஆளத்தை பாருங்க, அந்த சோம்பேறி கட்டிலுக்கு கிடந்து நிற்குது. மீன் எல்லாம் வெட்டி தந்த பாபா சரி அம்மா விட்ட போய் மீன் வெட்டி கொடுத்தேன். சரி கறி கொத்திச்சு வத்தட்டுக்கும் நாங்கள் ரக்கிட்டு பார்ப்போம். என்ன மாதிரி கொதிக்குதண்டு கொத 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 கொதண்டு கிடக்குது. வெண்படியில தெரியும். இது அம்மம்மாக்கு
ஆ
தவக்கத்தில் சரியா அங்கு இன்றைக்கு எங்கட மத்தியான பொழுது வண்டிக்காய் பொரியல், சோயாமீட்டு பொரியல், மீன் பொரியல், வர பூசணிக்காய் பருப்பு குழம்பு.
ம் வெள்ளைச்சோறு குத்தரிசி சோறு.
ஆ உனக்கு புள்ள சோறுண்டு இந்த பிள்ளையார் ஒரு பிள்ளை அம்மா கொஞ்சம் பருப்புண்டுவா. வினுசு பருப்பு என்னடா வினுசு அப்படி சாப்பிட்ற இல்லை?
அம்மா எனக்கு பருப்பிட வேண்டாம், குழம்பு தனியாக குழம்பு.
என்ன புதினமா கிடக்குது. புதினா
பூசணிக்காய் கறி விட வேண்டாம், சத்தியமாக சாப்பிட மாட்டேன்.
நான் வேண்டாமன்றதை தவிர்த்துடுவேன்.
அப்போ பருப்பாடு
ஒரு பிள்ளை அது நீங்கள் வளமையாக சாப்பிட்ற, நீங்கள் இன்றைக்கு வேண்டாமன்றா நான் படுறேன், நானே சாப்பிட்றேன்.
வர்ற தொட்டு கூட பார்க்க வேண்டாம்.
இது என்ன வகை?
சண்டி
கொவ்வை. வண்டிக்காய் பொரியல் வரும். ஆ என்ன பழக்கமாக கிடக்குமா?
கைக்கும் சரி, எல்லாம் போட்டோன்னு பார்ப்போம்.
ம் சாப்பிட்டு பார்க்க போய் நம்ம வண்டிக்காய் எல்லாம் பொரிச்சு வச்சுக்கிட்டாக்கு.
பக்கத்தில் பாட்டும் போடணும்.
நாலஞ்சு வண்டிக்கான கிடந்தது. அதை கறி வைக்கிறது என்னண்டு அப்போ பின்ன நான் பொரிச்சு விட்டேன். நான் உப்பெல்லாம் போட்டு இல்லை உப்பெல்லாம் போட்டு பொரிச்சு விட்டேன் நான்.
வெள்ளை கறி வச்சுக்கலாம். நல்லா இருக்கு.
மீன் கறியெல்லாம் எப்படி இருக்கு? அம்மா இன்னும் சாப்பிடவே இல்லை. அது அந்த நீளமாக சண்டியில் சண்டியில் நீளமாக கிடந்தபடியா அப்படி சூர மீன் முறி வினுசு ஆமாம் பொரிக்க பொரிக்க சாப்பிட்டான் தம்பியனுக்கு வைக்காம. ஓ
நீ கொண்டு ஐம்பது தலையை கொடுத்துட்டு வாங்க.
அதான் இப்போ என்னத்துக்கு இப்போ சொல்லி போட்டிருக்கிறேன், காசு எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன். தான் கௌதத்தோட போகிறேன் நான். தமையனும் இல்லையல்லோ, அப்போ தான் கௌதத்தோட போய் வெட்டுறேன் நான் தலைமுடி.
ஆ ம்
அதான் சொன்னேன், அந்த கௌதத்தோட போய் தலைமுடியை வெட்டி போட்டு வாண்டு குளிக்க கேட்க. அதுக்கிடையில தான் வெள்ளைச்சோறாம் சூர மீன் குழம்பாம் சாப்பிட்டுட்டு தான் நான் போக போகிறேன்.
ம்
சுகத்தில் சாப்பிட போகிறோம்.
சுட சுட
சரி சரி டேய் அடுப்பில் கறி வச்சிருக்க சொன்னா எனக்கு சுட சுட போட்டுத்தாவா சுட சுட.
ஆ
நான் சொன்னேன் அப்பம்மா தான் அம்மம்மா சாப்பிட்டு சுட சுட சாப்பிட மாட்டாண்டு. மிருது அம்மம்மா அவ்வளோ சாப்பிட முடியும், எவ்வளோ நேரமாகும்?
எங்க வீட்டு
இப்போ பத்து மணி
ஒன்று இருபது.
ஒன்று ரெண்டு இருபதா?
ஆ உண்மை உண்மையாக தான் ரெண்டு இருபது ஆகும்.
ஓ ரெண்டு இருபதாகும். நான் சாப்பிட்டுட்டு நாடகம் பார்க்க
ஏன் வீடியோ வந்து எடுக்கலாம கிடக்க அங்கால ஏதோ பிறந்த நாளாம். அப்போ பாட்டு போட்டு கொண்டு இருக்குது. என்னத்த கதைக்கிற நாங்கள் போய் சொல்லிடலுமே வீடியோ எடுக்க போகிறோம் பாட்டு போடாதேங்க கொண்டு.
தாளத்தோட பூ பார்க்கல.
எங்கட சொந்தக்காரன்டா பரவாயில்லை. இவோட என்னத்தை கதைக்கிறோம் நாங்கள்? உண்மையெல்லாம் இன்றைக்கு மூன்று நாளாக ஒருக்கா கீரை மீன் காய்ச்சினான், அப்புறம் அண்டைக்கும் வேறு ஏதோ மீன் காய்ச்சினான். அப்போ தமியனும் இல்லை கொழம்புல நின்றது. ஆனால் அப்படி நின்று நான் சமைச்சேன். நான் சமைக்க ரெண்டு நாளும் எங்கட விட பெருசா பினிசு சாப்பிடல. பின்னேரமா நேற்று என்ன செய்தனான்டா முட்டையும் பொரிச்சு சம்பளம் பிடிச்சி தான் சா கொடுக்க பினிசு சா பினிசு காய்ச்சல் குணம் மாதிரியே இருக்கிறான் சாப்பாடு இல்லாமல். எனக்கு விளங்கி எடுத்து பினிசுக்கு காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை. ரெண்டு தான் முட்டைக்கு காசு வேண்டி கொண்ட முட்டையும் வேண்டி சம்பளம் பிடிச்சி வேலைக்கு சாப்பாடு கொடுத்த அப்புறம் மினிசுக்கு காய்ச்சல் இல்லாமல் இருந்தவன். ஏன் அப்போ நேற்று மீன் கறி சோயா மீட்டு கறி எல்லாம் காய்ச்சி மினிசு சாப்பிட இல்லை. இன்றைக்கு சாப்பிட்றான் தானே இருந்து.
நல்லா இருக்குது.
வெளியே பார்க்க ஒன்று.
அப்போ நான் வெள்ளைச்சோறு காய்ச்சக்கூடாது அது காய்ச்சக்கூடாது கிட்ட விட்டுட்டு இருக்கலாமோ?
இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள. உங்களோட சேனல் சேனல் பெஸ்ட் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கூட வரும். வீடியோ முடிச்சுக்கலாம்.
பாய்.